ஹாய், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thank you. பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னென்னா மருதாணி. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் அம்மா காலையிலேயே புடுங்கி எல்லாத்தையும் உருவி ரெடியாக வச்சுட்டாங்க. நீங்கள் மருதாணியில் ஏதாவது சேர்த்து அரைப்பீங்களா? நிறைய பேர் பாக்கு புளியெலாம் போட்டு அரைப்பாங்க. நாங்கள் ஒன்றுமே போட மாட்டோம், ஆனாலும் நல்லா செவந்துடும். இங்கே பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது மேலேயே நான் கரெக்டாக வச்சுருவேன், ஏன் அழகாக வந்துடும். நீங்கள் மருதாணி எதில் அரைப்பீங்க? அம்மியில் அரைப்பீங்களா இல்லை மிக்சியில் அரைப்பீங்களா? நாங்கள் மிக்சியில் தான் அரைப்போம். நிறைய பேர் மருதாணி வந்து விஷம்னு சொல்லிட்டு அம்மியிலேயே அரைப்பாங்க, பாவம். நீங்கள் எப்படி அரைப்பீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இந்தா எங்கள் அம்மா மருதாணி அரைச்சி கொண்டு வந்துட்டாங்க. நல்லா அரைஞ்சிருக்குல? மருதாணி வாசமே தனி. சரி, நான் மருதாணி வைக்கேன். எப்படி நான் நல்லா வைக்கிறேன்னா நானே வச்சுக்குவேன். அப்புறம் உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா கோன்லாம் வச்சு விடாதீங்க, மருதாணி வச்சு விடுங்க, அதான் ஹெல்த்தி. நீங்களும் மருதாணியே வைங்க. Okay, bye, take care. Next வீடியோவில் பார்ப்போம்.